Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, தெய்வ செயல். பாபாவை நம்புனா யாரையும் கஷ்டப்பட விட மாட்டார், அதுவும் சாப்பாட்டுக்காக கஷ்டப்படவே விட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த கதை இருக்குது. தெய்வ செயல். வார வாரம் வியாழக்கிழமை மயிலாப்பூரில் இருக்கும் சாய்பாபா கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள் குமாரும் தினேசும். எந்த வேலை இருக்கிறதோ இல்லையோ, வியாழக்கிழமை என்று வந்துவிட்டால் காலையில் விரதமிருந்து சாய்பாபா கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு விட்டு தான் மறு வேலை பார்ப்பார்கள் இருவரும். அத்தனை பக்தி. வழக்கம் போல அந்த வாரமும் டி நகரிலிருந்து மயிலாப்பூருக்கு செல்வதற்கு ஷேர் ஆட்டோவிற்காக காத்து கொண்டிருந்தார்கள். ஷேர் ஆட்டோ வருவதற்கு கொஞ்சம் தாமதமானது. அவர்கள் நின்று கொண்டிருந்த சாலையின் இடதுபுறம் ஆட்கள் கூட்டமாக நின்று கொண்டிருந்தார்கள். எதற்காக இவர்கள் இப்படி நிற்கிறார்கள் என்று குமார் கேட்க, தெரியவில்லை என்று சொன்னான் தினேஷ். அருகில் இருக்கும் கடைக்காரர், தம்பி உங்களுக்கு தெரியாதா, இங்கே வார வாரம் வியாழக்கிழமையானா பாபா பெயரை சொல்லி அன்னதானம் பண்ணுவாங்க, அதனால தான் இங்கே கூட்டம், படித்தவங்கள்ல இருந்து எல்லாருமே இந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டு போவாங்க என்றபோது தினேஷை பார்த்த குமார், தினேஷ், பாபா இங்கேயே நமக்கு சாப்பாடு தரார், சாப்பிட்டு போலாமா என்று கேட்க, இல்லை வேண்டாம், நாம தான் மயிலாப்பூர் கோவிலுக்கு போகிறோம்ல, அங்கே தான் இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பாடு கொடுப்பாங்களே, அங்கே போய் நம்ம சாப்பிட்டுக்கலாம் என்று தினேஷ் மறுக்க, இல்லை இப்போவே மணி ரெண்டு மணிக்கு மேலே ஆச்சு, ஒருவேளை அங்கே சாப்பாடு இருக்குமோ இல்லையோ அப்படின்னு தெரியல, நம்ம இங்கேயே வாங்கி சாப்பிட்டு போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் என்று குமார் வலியுறுத்த, இல்லை குமார், நம்ம மயிலாப்பூர் போய் சாப்பிட்டுக்கலாம் என்று தினேஷ் மறுத்து பேச, சரி என்று குமார் தலையாட்ட, சற்று நேரத்தில் அந்த வழி போகும் ஷேர் ஆட்டோ அவர்கள் முன்னால் வந்து நின்றது. மயிலாப்பூர் போகணும் என்று சொல்ல, ஏறுங்க என்றான் ஆட்டோக்காரன். ஆட்டோ வேகமாக விரைந்தது. சற்று நேரத்திற்கெல்லாம் மயிலாப்பூர் சாய்பாபா கோவிலுக்குள் நுழைந்தார்கள். சாதாரண நாட்களில் இருக்கும் கூட்டம் அன்று வியாழன் என்பதால் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அவர்கள் பாபாவை பார்த்து முடித்து சாப்பிட வரும்போது மணி மூன்றை தொட்டு நின்றது. அப்போது சாப்பாடு இல்லாமல் சின்ன தொன்னையில் பிரசாதம் கொடுத்தார்கள். என்ன இது, மதியம் சாப்பிடாமல் கூட இங்க சாப்பிட்டு கொள்ளலாம்னு வந்தோம், ஆனா நமக்கு சாப்பாடு இல்லாம போச்சே என்ற தினேஷ் வருத்தப்பட்டான். நான் அப்பவே சொன்னேன்ல, டி நகர்ல பாபா பேர்ல தான் அன்னதானம் போடுறாங்க, சாப்பிடலாம்னு சொன்னேன், நீ தான் கேட்கல, பாத்தியா பாபா நம்மளை பழி வாங்கிட்டார் என்று குமார் சொல்ல, இப்ப பாரு நமக்கு தட்டுல சாப்பாடு போடாம தொன்னையில கொடுத்திருக்கிறார்கள், அதுவும் பிரசாதமா. நிச்சயமா இல்ல குமார், கடவுளுக்கு தெரியும் நமக்கு என்ன செய்யணும்னு என்று இவர்கள் இருவரும் வாதாடி கொண்டிருக்கும் போதே பெரிய பெரிய அண்டாவில் வந்திறங்கியது சாப்பாடு.
எல்லாம் வாங்க சாப்பிடுங்க என்று கோவிலில் இருந்தவர்கள் குரல் கொடுக்க இவர்கள் கேட்காமல் இவர்கள் கையில் காகிதத்தட்டை கையில் திணித்தார்கள். இப்ப என்ன சொல்ற குமார் என்று தினேஷ் கேட்க எதுவும் பேசாமல் சாய்பாபாவை திரும்பி பார்த்தான் குமார். அங்கே அவரின் புகைப்படத்திற்கு அருகில் சாப்பாட்டிற்கான தீ அணையாமல் எரிந்து கொண்டிருந்தது. வரிசையில் நின்று பாபாவின் சாதத்தை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தார்கள். குமாருக்கு இப்போது என்ன சொல்வது என்று தெரியவில்லை. தினேஷ் சிரித்து கொண்டே சாப்பிட்டான். Why fear when I am here என்ற வாசகம் baba இருக்கும் சிலை அருகே பொறிக்கப்பட்டிருந்தது. யாமிருக்க பயமேன் baba இருக்க பயமேன், அந்த மாதிரி தான் இருக்கு இந்த கதை. பாபாவை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் இந்த கதை இருக்குது. இந்த கதை எப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது உங்களுக்கு பாபானால நடந்திருக்கா? முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.